மீனு தமிழ் சொன்ன அறையில் குளித்து தயாராகி தமிழிடம், சார் என்னோட வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உங்க உதவிக்கு நன்றி. ஆதியோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் சார். தமிழ் உங்க ஃப்ரெண்டை பார்க்க வேண்டாமா? மீனு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். தமிழ் எதுக்கு? மீனு உங்களை தொந்தரவு பண்ணாம அவங்களை பார்த்துட்டு நான் கிளம்புறேன் சார். தமிழ் அப்போ நம்ம கல்யாணம்? மீனு சார் சும்மா உளறாதீங்க. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதுவும் இல்லாம நான் மனதளவில் கல்யாணத்துக்கு தயாரில்லை சார். தமிழ் உங்க ஃப்ரெண்ட் ஆதிரா அவ குழந்தை எல்லாம் என் கையில். இப்ப சொல்லுங்க, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லை விபரீதமா ஏதும் நடக்கணுமா? மீனு தலை குனிந்து கொண்டு, சார் உங்களை பார்த்தால் நல்லவரா தெரியுது. தமிழ் தன் விரலால் அவள் முகத்தை நிமிர்த்து அவளை பார்க்க வைத்தான். நிஜமாவா? மீனு மனதில் இல்லவே இல்லை, உன்னை மாதிரி கேடு கெட்டவனை பார்த்ததே இல்லை என்று சொல்லிக்கொண்டு, ஆதி உங்களை நம்புறானா நீங்க நல்லவனே இருக்கணும்.
தாரா.
தமிழ் அப்பாடி ம் மேலே சொல்லுங்க. மீனு எனக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது சார். அதுவும் இல்லாம ஆதியோட கணவர் நீங்க. உங்களுக்கு எப்படி இப்படி மனசுல எண்ணங்கள் தோணுது? அவனுக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான். அவனை கஷ்டப்படுத்த கூடாது சார். போதும் சார் அவன் கஷ்டப்பட்டது. அவனுக்கு துரோகம் செய்யாதீங்க சார். தமிழ் மேலே சொல்லுங்க. மீனு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீங்க விளையாட்டா சொல்லிட்டு இருக்கீங்கன்னு புரியுது. ஆனா இந்த விளையாட்டு வேண்டாம் சார். விபரீதம் ஆகுமுன் நிறுத்திடுங்க. தமிழ் மேலே சொல்லுங்க. மீனு மனதில் இன்னும் என்னத்த சொல்றது, மேலே சொல்லுங்கன்னா உனக்கு தலைக்கு மேலே தான் ஏறி நின்று சொல்லணும். சார் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க வேலைகளை பாருங்க. எனக்கு அவனோட ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்க சார். தமிழ் மேலே சொல்லுங்க. மீனு யோ லூசு, இன்னும் என்னத்த மேலே சொல்றது? என்னோட ஃப்ரெண்டு புருஷன் நீ, என்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. உன்னை போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும்.
சி.
தமிழ் ஓ சொல்லி முடிச்சிட்டீங்களா? இப்போதான் எனக்கு நினைவுக்கு வருது. நேத்து போலீஸ்காரங்க எல்லாம் என்னை போட்டு அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாங்க. எவ்வளவு கேவலமா போச்சு தெரியுமா? உன்னை அப்படியெல்லாம் சும்மா விட முடியாது. எனக்கு இன்னைக்கு வேலையே இல்லை. எல்லாத்தையும் ஆதிராவை பார்த்துக்க சொல்லிட்டேன். உன்னோட சுத்துறது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. மீனு டேய் முட்டாள் முட்டாள், எனக்கு வேலை இருக்கு. உனக்கு ஊர் சுத்தணும்னா உன்னோட பொண்டாட்டி கிட்ட கேளு, அவளை கூட்டிட்டு சுத்து. வீட்டில் அழகான பொண்டாட்டி இருந்தாலும் எப்படி இப்படி வெளியே பொண்ணுங்களை தேடி அலைறானுங்களோ.
தமிழ் என்ன ஓவரா பேசுற? உலகத்துல எவனும் ரெண்டு பொண்டாட்டி கட்டி சந்தோஷமா இல்லையா? அவளே கல்யாணம் பண்ணிக்கோன்னு எனக்கு அனுமதி கொடுத்துட்டா. நீ என்ன எக்ஸ்ட்ரா பேசிட்டு இருக்கே? ஏதோ போனால் போகுது.
போ.
ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருப்பீங்கன்னு நான் உன்னை கல்யாணம் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னை பார்த்தா அலையிற மாதிரி இருக்கா? அம்மாடி உலக அழகி, உன்னோட ஃப்ரெண்ட் இருக்கிறதால தானே பிரச்சனை, முடிச்சிட்டு பேசிக்கிறேன். ஆனா உன்னை மட்டும் விடமாட்டேன். ரூமுக்குள் போ, நான் வந்து பேசிக்கிறேன். மீனு நடுங்கினாள். என்ன பண்ண போறீங்க? தமிழ் உன்னை உள்ளே வச்சு பூட்ட போறேன். மீனு எனக்கு வேலை இருக்கு, நான் போகணும். தமிழ் சரியா சொல்லு, நான் போகணுமா இல்லை நாம போகலாமா? மீனு பல்லை கடித்து கொண்டு நாம போகலாம். மீனு அன்றைய நாள் தன்னுடைய வேலைகளை முடித்து கொண்டு ஆதிராவை பார்க்க ஆவலுடன் தமிழ் முன் நின்றாள். ஆதிராவை பார்க்க போகலாம். தமிழ் அவளை அழைத்து கொண்டு ஆதிரா முன் நின்றான். மீனு அவளை ஓடிச் சென்று கட்டிக்கொண்டாள். அதித்தி ஓடி வந்து தமிழை கட்டிக்கொண்டாள். யாரு அப்பா தமிழ் மீனுவை ஆதிராவிடமிருந்து விலக்கி அவளை தோளோடு கட்டிக்கொண்டு, அப்பா இந்த ஆண்டியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், எப்படி இருக்காங்க?
இது?
அதித்தி சூப்பர் என்று கை காட்டினாள். ஆதிரா சிரித்தாள். மீனு அவன் பிடியை உதறிவிட்டு ஆதிராவை அழைத்து கொண்டு தனியாக சென்றாள். மீனு மச்சான் உனக்கு என்ன பைத்தியமா? இந்த பைத்தியத்தை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஆதிரா ஏன், நல்லா தானே இருக்காரு? மீனு அவன் உனக்கு சரியானவன் இல்லை. அவன் உனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கான். என் பின்னாடி சுத்துறான். எத்தனை பொண்ணுங்க பின்னாடி சுத்தி இருப்பான். ஆதிரா அப்படியா, எனக்கு தெரியாது என்று சொல்ல மீனு இவன் உனக்கு வேண்டாம்.
ஏ.
ஆதிரா ஆனா என்ன பண்ணட்டும், கல்யாணம் ஆயிடுச்சே, இனிமே கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு தானே வாழணும். மீனு ஆதி சார் மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டவ நீ எப்படி இவனை போய் தேர்ந்தெடுத்த? ஆதிரா சரி விடு, நடந்தது நடந்துடுச்சு, இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன். அவனோட ஆசைக்கு வேணும்னா நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோ. மீனு இப்படியே வாழவா? உன்னை தேடிட்டு ஆதி சார் வந்திருக்காரு. ஆதிரா அதிர்ந்தாள். மீனு என்ன சொன்ன? மீனு ஆதி சார் உன்னை தேடிட்டு இருக்காரு. ஆதிரா அவர் உயிரோட இருக்காரா? மீனு ஆமாம், ஆனா பழைய நினைவுகள் எதுவும் இல்லை. எங்களை யாருக்கு தெரியலை, ஆனா ஒவ்வொருத்தரையா தெரிஞ்சிக்க முயற்சி செய்துட்டு இருக்காரு.
அவையும்.
ஆதிரா அவர் உயிரோட இருக்காரா? மீனு ஆமாம், நேத்து காலையில் அவரை பார்த்துட்டு தான் வந்தேன். ஆதிரா அவர் உயிரோட இருக்காரா என்று அப்படியே கண்கள் நிலை குத்தி கீழே விழுந்தாள்.
அப்.
தமிழ் சத்தம் கேட்டு அவர்கள் இருந்த அறைக்குள் வந்தவன் ஆதிராவை பார்த்து, ஆதிரா என்னாச்சு? ஆதிரா அவளை மடியில் தாங்கிக் கொண்டான். தமிழ் ஆதிரா என்னாச்சு இங்கே என்னை பாரு என்று அவள் கன்னத்தில் தட்டினான். ஆதிரா மூச்சு விடு, மீனு இவளை பிடி என்று அவள் முதுகில் தட்டினான். ஆதிரா மூச்சு விடு. ஆதிரா மேலும் பலமாக தட்ட மூச்சு விட்டாள். கண்ணில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. தமிழ் மீனு இவளுக்கு நெஞ்சை தேய்ச்சி விடு என்று சொன்னதும் மீனு அவளுக்கு தேய்ச்சி விட கொஞ்சம் கொஞ்சமாக சீரானாள். அதித்தி வந்து ஆதிரா மடியில் உட்கார்ந்து கொண்டு ஆதிரா என்று சன்னமாக அழைத்தாள். ஆதிரா குழந்தையை கட்டி கொண்டாள். உங்க அப்பா உயிரோட இருக்கார். அவளோ புரியாமல் விழிக்க தமிழ் அதிர்ந்தான். மீனுவை பார்த்தான். உண்மையா என்ற கேள்விக்கு ஆம் என்று தலையாட்டினான். ஆதிராவை இறுக்கி அணைத்து கொண்டான். ஆதிராவும் அவனும் சிரித்து சந்தோஷ கூத்தாடினர். கொஞ்ச நேரம் மீனுவுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் விழித்தாள். கொஞ்ச நேரம் கழித்து அவளை விடுவித்து அவள் உச்சி முகர்ந்தான். நாம போகலாம், உன்னை உன்னோட புருஷன் கிட்ட விட்டுட்டா எனக்கு ரொம்ப நிம்மதி. ஆதிரா அவருக்கு பழைய நினைவுகள் இல்லையாம், ஆனா என்னை தேடிட்டு இருக்காராம். தமிழ் அப்படியா? உன்னை அவருக்கு நினைவிருக்கு, ஆனா வேற எதுவும் நினைவில்லை. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படிப்பட்ட லவ் பார்த்தாயா? ஆதிரா சந்தோஷத்தில் தலையாட்டினாள். தமிழ் எப்பவும் உன்னோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். திதி அப்பாவை பார்க்க போறீங்க என்று குழந்தையை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடினார். ரொம்ப நேரமாக பேச வார்த்தை இல்லாமல் தவித்த மீனு, மச்சான் உன்னோட புருஷன் இப்படி நடந்துக்கிறாரு. தமிழ் இடைமறித்து நானா? நான் உன்னோட புருஷன் என்று மீனுவை கை காண்பித்து சொன்னான். ஆதிரா சீப்போ, எங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வா. தமிழ் போறேன். பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பேசுவீங்களோ, மறுபடியும் மயக்கம் போட்டுடாதே. ஹலோ பொண்டாட்டி, அவகிட்ட அதிர்ச்சியான விஷயம் ஏதாவது சொல்லும்போது என்னை கூப்பிடு என்று சொல்லிவிட்டு சென்றான். ஆதிரா தமிழை உனக்கு ஞாபகம் இல்லையா? நாம கேம்ப் போகும்போது பார்த்தோமே. மீனு ஆமாம், ஆனா இவர் எப்படி உன்னோட கணவர்? ஆதிரா அது சும்மா நடிப்பு. அவங்க அப்பா அம்மா கல்யாணம் செய்துக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. எனக்கும் மாரல் சப்போர்ட் இல்லாம இருந்தேன். ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தருக்கொருத்தர் உதவிக்கிட்டோம். இன்னைக்கு நான் ஒரு நிலைமையில் கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேனா அதுக்கு அவனும் ஒரு காரணம். ரொம்ப உதவியா இருப்பான். நான் தொய்வா இருந்தா உற்சாகப்படுத்துவான். ஆதி இறந்துட்டார்னு கேள்விப்பட்டதும் சாக நினைச்ச என்னை இப்படி உயிரோட இருக்க வச்சது அவனும் திதியும் தான். Gem of man. மீனு ம் இப்போ புரியுது. தமிழ் காஃபியுடன் என்ன புரியுது என்னோட பொண்டாட்டிக்கு? மீனு ஹலோ, நான் உங்க பொண்டாட்டி இல்லை, சும்மா ஒரறி ஒளறிட்டு இருக்காதீங்க. தமிழ் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆதிராவை கொடுமை பண்ணி என்னோட வச்சுக்குவேன். ஆதி கிட்ட அனுப்ப மாட்டேன். ஹஹஹா. ஆதிரா தலையில் கை வைத்து செட் ஆகலை. தமிழ் நீதான் அப்படி சொல்லுற ஆனா. என்னோட பொண்டாட்டியை இப்படிதான் மிரட்டிட்டு இருந்தேன். அவ என்னை நம்பினாளே. Meenu you you rascal. அனைவரும் காதில் கை வைத்தனர். Thithi aunty bad word. Meenu sorry sorry என்று திதியை தூக்கிக் கொண்டாள். காஃபியை வாங்கிக் கொண்டாள். சிறிது நேரம் விளையாடிக் கொண்டிருந்து விட்டு மீனு மச்சான் என்ன முடிவு பண்ணியிருக்கே? ஆதிரா ஒரே யோசனையா இருக்கு என்று அன்று ராகவன் செய்த கொடுமைகளை சொல்ல மீனு அதனால தான் நீ யார் கண்ணிலும் படாம இங்க வந்துட்டியா?
ஏ.
ஆதிரா இல்லேனா என்னையும் என்னோட குழந்தையும் இல்லாம பண்ணியிருப்பான். இதில் பாஸ்கர் கௌதம் கூட கூட்டு. மீனு அதிர்ந்தாள். அப்படியா சொல்லற? இப்போ ஆதி சார் கூட அவங்க தான் இருக்காங்க. ரொம்ப சிக்கலான நேரத்துல ராகவன் கிட்டேருந்து ஆதிராவை அவங்க தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தா பேச்சு. ஆதிரா அவங்களுக்கு ஆதினா பிடிக்கும், என்னை பிடிக்காது. என்னை கொலை செய்ய கூட தயங்க மாட்டாங்கன்னு அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நந்துகிட்டையும் ஏது சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். ஒருவேளை தெரியாமல் பாஸ்கர் கிட்ட உளறிட்டானா அவ்வளவுதான். இப்போ குழந்தை பிறந்தப்புறம் கொஞ்சம் எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. எனக்கு இருக்கிற ஒரே ரத்த பந்தம் இவதான். இவளுக்கு ஒன்றும் ஆகாம பாதுகாக்கணும். என்னையும் பாதுகாத்துக்கணும். மீனு புரியுது மச்சான். ஆதிரா அன்னைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் நடந்த கொடுமைகள் அவனுங்களுக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஆதியோட குழந்தைன்னு தெரிஞ்சும் அந்த ராகவனோட சேர்ந்து அழிக்க பார்த்தாங்க. ஆதி உயிரோட இருக்காருன்னு கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவரை நான் நெருங்குவதற்குள் என்னையும் குழந்தையும் இல்லாம பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணறது? மீனு அதுக்காக ஆதி சாரை நீ பார்க்காம இருக்க முடியுமா? ஆதிரா பார்ப்பேன், கொஞ்ச நாள் போகட்டும். அவர்களுக்கு சரி சமமான இல்லேனாலும் என்னை பாதுகாத்து கொள்ளும் நிலைக்கு பலப்படுத்திக்கிட்டு வந்து பார்ப்பேன். மீனு அதுவரை? ஆதிரா அவரை நினைச்சிட்டு நான் இருப்பது போல அவர் என்னை நினைச்சிட்டு இருக்கட்டும். மீனு ஆதி சார் உன்னை பார்த்துக்குவார். பயப்படாம வா ஆதி. ஆதிரா ஆதி என்னை பார்த்துக்குவார் உண்மைதான். ஆனா அவர்கிட்ட நெருங்காம அவனுங்க பார்த்துக்குவாங்க. மீனு நிஜம்தான். ஆதிரா இந்த நேரம் என்னால ரிஸ்க் எடுக்க முடியாது. தயாராவும் இல்லை. ஆனா தூரத்தில் இருந்து பார்த்துட்டு வந்துடுறேன். மீனு எப்படி? ஆதிரா யோசிக்கலாம், ஏதாவது ஐடியா கிடைக்கும். மீனு கிளம்பினாள். தமிழ் அவளை வழியனுப்பினான். ஊருக்கு சென்ற மீனு மறுநாள் ஆதியை பார்க்க சென்றாள். சார் எப்படி இருக்கீங்க? ஆதி நல்லா இருக்கேன். என்னம்மா திடீர்?
னு.
மீனு சார் உங்க கம்பெனியில் இன்டர்ன் ஏதாவது எடுக்கிறீங்களா?
ஆதி இல்லை, நானே கம்பெனிக்கு போக ஆரம்பிக்கலை. வேணும்னா நரேஷ் கிட்ட சொல்லட்டுமா? மீனு இல்லை சார், நானே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். உடம்பு நல்லா இருக்கீங்களா? ஆதி என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? தயங்காம சொல்லுமா. மீனு சொல்லணும், பழைய விஷயம், தப்பா நினைக்க மாட்டீங்கன்னா சொல்லறேன். ஆதி தப்பா நினைக்க என்ன இருக்கு? எனக்கு உங்களை மாதிரி ஆட்கள் மட்டும்தான் என்னோட நினைவுகள்.
சொல்லுவது
எதையும் இழக்க மாட்டேன், சொல்லுமா. மீனு சார், நீங்க போட்டுட்டு இருக்கிற ரிங் ஆதிரா உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணினது. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பர்ச்சேஸ் பண்ணினோம். அதனால எனக்கு நல்லா தெரியும். இந்த ரிங் வாங்குறதுக்காக அவ ரெண்டு மாசம் நைட் பாட்டு பாடி சேர்த்து வாங்கினா.
பணம்.
நான் கூட கேட்டேன், பணக்கார கணவரை வச்சுக்கிட்டு இப்படி ரிங் வாங்க கஷ்டப்பட்டு இருக்கியேன்னு. அவ என்ன சொன்னானா, அவரோட தட்டுல இருக்கிற சாப்பாட்டை அவருக்கு ஊட்டுறது யார் வேணும்னா செய்யலாம், ஆனா என்னோட தட்டுல இருக்க சாப்பாட்டை அவருக்கு ஊட்டுறதுல தனி சந்தோஷம் பெருமை இருக்குன்னு சொல்லி தன்னோட சொந்த பணத்துல வாங்கி கொடுக்கணும்னு வாங்கினா சார். எதுக்கு சொன்னேன்னா அவளுடைய காதல் உங்களுக்கானது மட்டும். அது ஒரு தனி உலகமா வடிவம் வடிவமைச்சிருந்தா. அந்த உலகத்துல நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்தாலும் அதில் ஒருத்தர் மேல் ஒருத்தர் வச்சுக்கிற காதல் மட்டும் தான் மிஞ்சி இருக்கும் என்று சொல்லி கண்ணீர் விட்டாள். கேட்டுக்கொண்டிருந்த ஆதி அந்த நினைவில் அவனுடைய கைகளை கோர்த்து கொண்டு கண்ணை மூடி இருந்தான். மீனு சார் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் சார். ஆதி உங்க ஃப்ரெண்டோட நினைவுகள் என்னிடம் இல்லை என்றாலும் நீங்க சொன்னதை வச்சு என்னோட மன உணர்வுகளை வைத்து சொல்லறேன். சீக்கிரம் அவங்களை பற்றிய நினைவுகளை கொண்டு வருவேன். இந்த ரிங் பொறுத்தவரை அனிச்சை மாதிரி தானாக என் விரலில் ஒட்டிக்கிச்சு. கழற்ற மனமில்லை என்ற உணர்வில் என்னோட காதல் இப்போ எனக்கு புரியுது. என்னோட காதலை புரிய வச்ச உங்களுக்கு என்னோட நன்றி. இவை அனைத்தையும் வீடியோவில் பார்த்து கொண்டிருந்த ஆதிரா கண்ணீர் விட்டாள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.